மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று நடந்த பல இலட்சம் ரூபாய் பெறுமதியான நகை திருட்டுச் சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களை மன்னார் போலீசார் கைது செய்து திருடப்பட்ட நகைகளை மீட்டுள்ளனர். சம்பவ விவரங்கள். சம்பவ இடம் மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம். சம்பவ திகதி கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு. திருடப்பட்ட பெறுமதி சுமார் இருபத்தெட்டு இலட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள். பாதிக்கப்பட்டவர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. போலீஸ் நடவடிக்கை மற்றும் கைதுகள். மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயதிலக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி மகேஷ் தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். விசாரணைகளின் முடிவில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து திருடப்பட்ட இருபத்தெட்டு இலட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களின் விவரங்கள்: அவர்கள் மன்னார் சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கொட்டு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் வயதுகள் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது மற்றும் முப்பத்து மூன்று ஆகும். முதற்கட்ட விசாரணைகளில் கைதான மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கை. கைது செய்யப்பட்ட மூவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.